சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, அது என்னவென்று பார்க்கலாம். காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் ரூபாய் 9 கோடி மதிப்பிலான வெள்ளி கட்டிகள் மாயமாகி இருக்கிறது. இது பற்றின மேலும் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த சம்பவத்தில் முதற்கட்ட விசாரணையில் என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது? முழு தகவல்கள்.
சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரை சேர்ந்த தனியார் ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனம் ஒன்று லண்டனில் இருந்து 2 கண்டெய்னர் லாரிகள் மூலம் சுமார் 39 வெள்ளி கட்டிகளை வந்து இறக்குமதி செய்துள்ளது. இந்த 2
ஏய், கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
Container லாரிகள் மூலம் அந்த வெள்ளி கட்டிகளை துறைமுகத்தில் இருந்து லாரிகள் மூலம் தங்களது வேர்ஹவுஸ் நிறுவனத்துக்கு கொண்டு சென்று தனியார் நிறுவனம் ஆய்வு செய்தது. இதில் வந்து 20 டன் எடை கொண்ட வெள்ளி கட்டிகள் வந்த கண்டெய்னர் பெட்டி சரியாக இருந்த நிலையில் 19 டன் எடை கொண்ட வெள்ளி கட்டிகள் வந்த கண்டெய்னர் பெட்டியிலிருந்து எடை குறைவாக இருந்தது தெரிய வந்துள்ளது. இதன் தொடர்பாக ஆய்வில் சுமார் 9 கோடி ரூபாய் மதிப்பிலான 922 கிலோ எடை கொண்ட 30 வெள்ளி கட்டிகள் வந்து மாயமானது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கண்டெய்னர் லாரியில் பொருத்தப்பட்டிருந்த GPS கருவி தனியார் நிறுவன அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்தனர். அப்போது அதானி துறைமுகத்தில் இருந்து சரக்குகளை வெளியே அனுப்புவதற்கு முன்பாக 2 முறை கண்டெய்னர் லாரி பெட்டிகள் திறக்கப்பட்டிருப்பது உறுதியானது. சுமார் 2 நிமிடம் 1 நிமிடம் என 16 நிமிடங்களுக்கு ஒரு முறையும் என 2 முறை கண்டெய்னர் திறக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இதனிடையே வந்து அதானி துறைமுகத்தில் தன் வெள்ளிக்கட்டிகள் வந்து மாயமாகி இருக்கும் என்பதை உறுதி செய்த தனியார் நிறுவனத்தினர் மேலாளர் ஸ்ரீஹரி ராவ் வந்து இது தொடர்பாக காட்டூர் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்திருந்தார். இந்த புகாரில் வந்து காட்டூர் போலீசார் வந்து திருட்டு வழக்கு பதிவு செய்து துறைமுக வளாகத்தில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் கண்டெய்னர் லாரி கையாண்ட போது தனி பணியில் இருந்தவர்கள் தொடர்பான பட்டியலையும் சேகரித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறக்குமதி செய்யப்பட்ட கண்டெய்னர் லாரியிலிருந்து 9 கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளி கட்டிகள் மாயமான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.